இந்த சாமியார் அசால்ட்டாக தலையில் தேங்காய் உடைக்கிறான். இன்னொருத்தன் தண்ணியில் காலே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேர் கட்டி நடந்து போகிறான். பெட்ரோல் ஊற்றி வண்டி ஓட்டுறான்னா சரக்கு ஊற்றி வண்டி ஓட்டுறான். இங்கே ஒரு குடிகாரன் அவன் ஆளு நினச்சி இந்த பொம்மை கிட்ட ரொம்ப நேரமாக மொக்க போட்டுங்கிறான். மாலில் ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தலைக்கே தாவனார். திருவிழாவில் இந்த ரெண்டு பொறுக்கி பசங்க பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணுகிறானுங்க. இவங்க மாதிரியான ஆளுங்களாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அப்படி என்ன தான் நடந்துச்சு, வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? இந்த சாமியார் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவை கையில் எடுத்துன்னு வரும்போதே ஒரு வித்தியாசமாக எடுத்துன்னு வராரு. அந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தலையிலே உடச்சிடுறாரு. நம்ம தேங்காவை கல்லில் போட்டு ரொம்ப நேரம் உடைச்சாவே உடையாது. உடச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து கீழே விழுந்துடுறான். ஏன் கீழே விழுந்துட்டான்னா அவன் மேலே சாமி இருந்தது. இவ்வளோ நேரம் சாமி தான் வந்து இந்த தேங்காவெல்லாம் உடச்சிது. இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உடச்சி கையில் நல்லா கெட்டியாக மூடி எடுத்துன்னு வர்றாரு. அப்படியே லைட்டாக தட்டின உடனே உடஞ்சி போகுது. பார்க்கும்போது நம்மளுக்கே சிரிப்பு வருதுல. அப்படியே இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா இங்கே ஒரு பொண்ணு சிரிக்குது.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி.
மழை பெஞ்சு ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப போச்சு. ஆனால் இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறான். ரொம்ப நேரமாக யோசிச்சு ஒரு பிளான் போட்டு இந்த சேரை காலில் கட்டிட்டு நம்ம நடந்து போனோம்னா நம்ம காலில் தண்ணியே படாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி போகிறான்.
ஆஹா, மாட்டிக்கிட்டான்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா. நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. யார் பார்த்துப்பாங்களா? நல்லதா போச்சுப்பா.
ஆனால் இவ்வளோ பிளான் பண்ண நீ தண்ணியில் எங்கே பள்ளம் இருக்குதுன்னு தெரியாமல் போச்சுல உனக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
இந்த பையன் அர்ஜென்ட்டாக வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா வண்டி திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு. என்னடா பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் போட மறந்துட்டான். ஆனால் சுற்றி முற்றி பார்க்குறான், பெட்ரோல் பங்க் எங்கேயுமே கிடையாது. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுனே இருந்தான். அவன் வாங்கி வச்சிருந்த சரக்கு பார்த்தீங்கன்னா ஊற்றுறான். ஆபத்துக்கு பாவம் இல்லைப்பா, சரி ஊற்றி ஓட்டி பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறான். அடுத்து அந்த வண்டி ஓடிச்சா இல்லையா?
Come on baby, let's go on the bullet. On the bell పాడుకుందాం duet.
ஐயோ போச்சே.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இந்த பையன் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போய்க்கிறான். அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஓசியில் சரக்கு தருவாங்க. அந்த சரக்கை போட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய்க்கிறான். பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை ஒன்று நின்னுக்குது. அந்த பொம்மை பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல, திட்ட ஆரம்பிச்சிட்டான். என்னடான்னு பார்த்தா அது அவன் ஆள் மாரியே இருந்துக்குது. அந்த பொம்மைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டோன்னே அவன் கண்ணுக்கு அது அவன் ஆள் மாரியே தெரிஞ்சு போச்சு. கண்ணா பின்னான்னு திட்டி கிடக்குறான். சரி திட்டிட்டு போயிடுவான்னு பார்த்தா திடீர்னு வேற ஒன்று சம்பவம் பண்ணிட்டான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
இங்கே ஒருத்தன் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு ரோட்டு ஓரமாக நடந்து போகிறான். ஆனால் பைக்கில் வரவங்க பார்த்தீங்கன்னா அவன் மேலே தண்ணி வச்சிடுறாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்டுறான். சரி அவனுக்கு கண்டுக்காமல் போயிட்டானுங்க. சரி விடுங்க. மறுநாள் அதேமாரி ஸ்கூட்டியில் வரானுங்க. ஆனால் அங்கே பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு. ஆனால் அந்த பொண்ணு மேலே தண்ணி அடித்தாங்களா இல்லையா? நீதானா டிரைவரு? ஏன்டா பசங்க போனால் மட்டும் தண்ணி அடிச்சுட்டு போவீங்க, பொண்ணுக்கு போனால் மட்டும் இறங்கி பைக் தூக்கின்னு போகிறீங்க.
சார் வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு பொறுக்குது.
இந்த ரீல்ஸு பைத்தியங்க பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு ரீல்ஸு பண்ணிக்கிட்டு தலைக்கே குச்சின்னு அப்படிலாம் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஒருத்தன் இந்த மாலில் எல்லோரும் முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா இந்த தலைக்கே தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறான். அப்படி குதிக்கும்போது நம்ம தலைவனுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு?
April fool.
பொறுக்கி பய.
இது பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா ஏதோ கட்சிக்காரங்களாம் இல்லை ஸ்கூல்ல என்னன்னு தெரியல, கொடியெல்லாம் ஏற்றி நல்லா செலிப்ரேட் பண்ணுறானுங்க. நல்லா பாடிட்டே இருந்தானுங்க ஜனகனா மனன்னு சொல்லிட்டு. திடீர்னு பாடுறதை நிறுத்திட்டானுங்க. பாடுறதை நிறுத்திவிட்டு ஆளுக்கு ஆளுக்கு பேந்த பேந்த மூச்சு நிற்கிறானுங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் உண்மையிலே தேச துரோகம்டா. இவனுக்கு மேலே கேஸு போடணுங்க. இந்த வெளிநாட்டில் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்மா வாழைப்பழத்தை வாங்குறாங்க. இந்த வாழைப்பழத்தை வாங்கி அப்படியே எடுத்துன்னு போகாமல் தோலெல்லாம் உரித்து ஒரு தனியாக ஒரு கவரில் போட்டுடுறாங்க. பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்கு இந்த பழம் மட்டும் தான் வேணும், தோலெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோலெல்லாம் உரித்து அங்கே போட்டுடுறாங்க. இந்த கடையில் பில் போடுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நேரமாக பார்த்துனே இருக்கிறாங்க. சரி நீ இப்படி பண்ணுறியா, அடுத்து நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ணுறாங்க பாருங்கள்.
ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா. ஏ சோழமுத்தா போச்சா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த சினிமாவில் அப்புறம் இந்த பாட்டு பாடுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு பெரிய பெரிய மைக்கிலலாம் பேசுவாங்க, பாடுவாங்க. அது போல் அந்த மைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் இருந்துக்குது. இந்த கடைக்கு வந்த இந்த பையன் பார்த்தீங்கன்னா சரி நம்மளும் பேசி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பேசுகிறான். மைக்கு தொட்டு பாடுறான்னா கேவலமாக இந்தமாரி பண்ணுறான். உன்னை தலையில் வச்சிருக்கக்கூடாதா, உன்னை வாயில வச்சிருக்கணும். பாட்டு பாடுறான்னா நாய் மாரி வே வே ஓன்னு கத்தி நிற்கிறான். இவன் பாடுனது என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எது?
இந்த திருவிழாவுக்கு போனாவே இந்த பசங்களோட வேலை, இந்த பொண்ணுங்களோட வேலை பார்த்தீங்கன்னா சைட் அடிக்கிறது தான். இந்த பசங்க அப்படித்தான் இந்த ஒரு பொண்ணு பின்னாடியே ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணுகிறானுங்க. மச்சான் நான் போய் ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணுறேன்டா, இல்லை மச்சான் நான் போகிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. சரி மச்சான் கிட்ட போய் பார்க்கலான்னு கிட்ட போவானுங்க.
அடே, நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா.
யாரெல்லாம் இந்த மாதிரி திருவிழாவுக்கு போய் இந்த மாதிரி ஏமாந்துக்கிறீங்க? பாவங்க, எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பானுங்க, வடை போச்சே.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? புறம்போக்கு எச்சக்கல.
நிஜமாக இந்த வீடியோவில் அவன் என்ன பேசி அடி வாங்கினானே நம்மளுக்கு தெரில. ஆனால் நம்ம ஆளுங்க இதை எப்படி டப்பிங் பண்ணிடுறாங்க மட்டும் பாருங்கள். தக்காளி வேறு மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? புறம்போக்கு எச்சக்கல. ஏண்டா மென்டலு, குழந்தைங்க இருக்காங்களான்னு கேட்டு அடுத்த கேள்வி கேளு. 2024 சென்சஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் தாய் கிழவி. உங்களுக்கு குழந்தைங்க இருக்கா? இருக்காங்கப்பா. எத்தனை? 6. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? டேய் புறம்போக்கு பீட.
சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இது போல் நிறைய ஃபன்னான வீடியோ நிறைய காத்துனுக்குது உங்களுக்கோசம். அதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும்.